தமிழ்ல நூறு வகையான பூக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க ஆமா செங்காந்தல் பூ ஆம்பள் பூ அணிச்சம்பூ செங்கல நீர் செங்கோடு செம்மணிப்பு குறிஞ்சிப்பூ வெச்சிப்பூ தேமாம்பு பெரு கூவிளம்பு கூவிரப்பு எருழம்பு மராமரப்பு வடவனப்பு வாகைப்பு வெட்பாலைப்பு வெண்காக்கணப்பு பெஞ்சா கருவிளம்பு பயணிப்பு வாணிப்பு குரவம்பு காயாம்பு பச்சிலம்பு மகிழம்பு ஆவிரம்பூ சிறு சிறுபூளைப்பு சூரைப்பு சூறைப்பு குன்றிப்பு முருகளைப்பு மருதப்பு கோங்கம்பூ பேரங்கம்பூ திலகம்பு பாதிப்பு செருந்திப்பூ செண்பகப்பு அதிரழ்பூ வள்ளிப்பூ நெய்தல் தாமரைப்பு தாளைப்பு தலவழ்பூ ஞு மவ்வழ்பு கொகுடிப்பூ சேடல் பூ கரவுண்ணைப்பூ காஞ்சிப்பு பாங்கற்பு ஈங்கற்பு மரவம்பு தனக்கம்பூ தாளம்பூ கரந்தைப்பு குழவிப்பு மாம்பு முல்லைப்பு குள்ளைப்பு பாலைப்பு வாழைப்பு பிடவம்பு சிறு மாரோடம் இளவம்பு கொன்றைப்பு அரும்பு ஆத்திப்பு அசோகப்பு பகன்றைப்பு பலாசப்பு பிச்சிப்பு வஞ்சிப்பு தோன்றிப்பு கருணச்சிப்பு தும்பைப்பு பித்திகப்பு நரவம்பு புன்னாகம்பு பாரம்பு பீரம்பு குறுக்கத்தி சந்தனப்பு சந்தனப்பூ கால்வைப்பு புன்னைப்பூ நரந்தம்பூ நாகம்பூ நாரி குருந்தம்பூ வேங்கைப்பூ எருக்கம்பூ என்ற தமிழ்ல நூறு வகையான பூக்கள் இருக்கிறது அந்த பாத்தீங்களா சார் கை கட்டீங்களே நூறு பூ கரெக்டா சொன்னாங்களா இல்ல முப்பத்தி ஆறுல ஆக நூறு பூக்கள் இருக்கிறது